ஆசூசம் ஆசூசம் என்பார் அறிவிலார், ஆசூசமாமிடம் மாறும் அறிகிலார். ஆசூசமாமிடம் ஆறும் அறிந்த பின் ஆசூசமாலிடம் ஆசூசமாமே. ஆசூசம்ங்கிறது வந்து தீட்டு அப்படிம்பாங்க. சிலர் என்ன செய்வாங்க, தங்கள் உடம்பு எதையாவது அசுத்த தொட்டுட்டா உடனே எனக்கு தீட்டு உண்டாயிடுச்சு, தீட்டுப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர்களை யாருமே தீட்டு எங்கு உண்டாகிறது அப்படின்னு ஆராய மாட்டாங்க. யாராவது அப்படி ஆராய்ஞ்சாங்கன்னா அது என்னன்னா, உயிரை என்று உடம்பு தீண்டியதோ அதுதான் முதல் தீட்டு. இந்த உயிரை விட்டு என்று உடம்பு நீங்குதோ அதுதான் பிறவி அறுதல், முக்தி பேறு.